ஹாப்பி ஈஸ்டர் எல்லாருக்கும். ஆக்சுவலி இந்த வீடியோவில் வந்து அடினியம் விதைகள் பற்றி சில விஷயங்கள் வந்து சொல்ல போகிறேன். கொஞ்சம் கவனமாக கேளுங்க தங்கங்களா. பிகினர்ஸ்க்கான வீடியோ இது, பிகினர்ஸ்க்கான வீடியோ இது, பிகினர்ஸ்க்கான வீடியோ இது. இதுதான் அடினியம் விதைகள்ங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி அடினியம் சீட் பாட் இருக்குதுல்ல, இதிலேருந்து நம்ம எடுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சொமலன்ஸோட சீட்ஸ் தான் இது. இந்த பாருங்கள் சீட்ஸ் வந்துருக்குல்ல, இதுதான் சீட்ஸு. காயாக இருக்கும்போதே எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சார் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கிடையாது. இது இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி நடுவில் ஒரு கோடு மாதிரி இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருக்குதுல்ல, அந்த கோடு மாதிரி இருக்க இடத்துல ஒரு விரிவு வரும். அந்த இடத்துல அதை கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி சீட்ஸ் வரும்போது one month, two month, three months கூட ஆகும் சம்டைம்ஸ் ஒரு சீடு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு ஃபுல்லாக மெச்சூர் ஆகிறதுக்கு. இதில் என்ன பண்ணலாம்னா, இந்த மேலே உள்ள எட்ஜு கீழே உள்ள எட்ஜில் ஓரளவு மெச்சூர் ஆகி வரும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா, ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா இதுக்கு ஒரு கவர் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து பறந்துடும். இந்த பாருங்க, பறந்து போகிற தன்மை இருக்க மாதிரி, அதில் சைடில் விங்ஸ் இருக்க மாதிரி இருக்க மாதிரி இது வந்து பறந்துடும். அதனால் என்ன பண்ணலான்னா, இது பெருத்து நம்மளுக்கே தெரியும் ஓரளவு மெச்சூர் ஆகி வர்றப்ப அந்த இது வந்து பண்ணலாம். நீங்கள் எப்போ சீடு எடுக்கிறீங்களோ இமீடியட்டாக அதை சோ பண்ணுறது குட் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். அதே இது நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் கீப் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கான வீடியோ நம்மளோட சேனல்லே போட்டிருக்கோம். இல்லை யூடியூப்ல ரெஃப்ரிஜிரேட்டரில் எப்படி இது பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா லிங்க் நிறைய வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் வீடியோஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த சீட்ஸை வந்து நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா எடுத்துகிட்டு இருக்கிறேன். இதில் இங்கே பாருங்கள், உள்ளே இருந்து இந்த மாதிரி தான் இப்படி எடுத்து முதல்ல செப்பரேட் பண்ணணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மழை காலமாக இருக்குது, அந்த சமயத்தில் இந்த மாதிரி கிடைக்கிது அப்படின்னா மழை காலத்தில் வந்து அடினியம் சீட்ஸை சோ பண்ணுறது வந்து ஒரு ஏற்ற காலம் கிடையாது அப்படின்றத சொல்லுவேன். நம்மளுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இருந்து மட்டும் கிடச்சது எழுபத்தி ஏழு சீட்ஸ் வந்து சூப்பர் வயபிளாக கிடச்சிருக்கு. எல்லா சைஸ் சீட்ஸும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு வெரைட்டிக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் சீட்ஸ். சோமலான் சீட்ஸ் இவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதினாறாம் தேதி போட்ட நம்மளோட சுவாசிகம் சீட்ஸு. சுவாசிகம் சீட்ஸ் எவ்வளோ ப்ரைஸ் என்னன்னு நான் சொன்னேன் உங்களுக்கு. அதோட முளைப்பு திறன் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறேன், பார்த்துட்டு சொல்கிறேன் தங்கங்களான்னு சொல்லி அழகாக ஒன்று முளைச்சி வந்திருக்காங்க. தேதி இருபது நாலு நாளில். ஆக்சுவலி யூஸ்வலாக த்ரீ டு ஃபோர் டேஸில் வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாலாவது நாள் முளைச்சி வந்திருக்காங்க இருபதாம் தேதி. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மீடியாவுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சாயில் மீடியாவுக்கு ஏற்ற மாதிரி சீட்ஸ் வந்து இது பண்ணும். நான் யூஸ்வலாக இப்போ வரைக்கும் கோகோபீட்டில் போட்டிருக்கேன், டிஷ்யூ பேப்பர் மெத்தட் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிக்காத ஒரு மெத்தட்னா டிஷ்யூ பேப்பர் மெத்தட் தான். எல்லாரும் சொல்லுவாங்க சீட்ஸ் கொடுக்குறவங்க ஜெர்மினேஷன் ரேட் சூப்பராக இருக்கும், சூப்பராக. எஸ், ஜெர்மினேஷன் ரேட் மட்டும் ஒரு சீட் போட்டு வர்றதுல முக்கியம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா Arabicum சீட்ஸ் நம்ம ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு போட்டது. நான் எயிட்டீன்த் அன்னைக்கு நைன்டீன்த் அன்னைக்கு எடுத்த ரிசல்ட் ஒன்று இருக்குது, நான் காமிக்கிறேன். ஃபோர்த் டே, அதுவும் தேர்ட் டு ஃபோர்த் டேஸ் வந்து சூப்பராக வந்து ஃபோர்த் டே வந்து நல்லா வர வர ஆரம்பிச்சு. Arabicum சீட்ஸும் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா இந்த கவர் பார்த்தா இல்லை குப்பியை பார்த்தாலே தெரியும், அவ்வளோ பெருசுங்க இது, அவ்வளோ பெருசு இருந்துச்சு. அதோட அந்த இது இருக்குது பாருங்களேன், அவ்வளோ பெருசு பெருசாக இருந்துச்சு. சி இது ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருக்கிறேன். ஜெர்மினேஷன் ரேட் மட்டும் முக்கியம் கிடையாது நான் சொன்னதுக்கான காரணம், ஜெர்மினேஷன் இருந்தால் தான் அடுத்தடுத்த வேலைகள் நடக்கும், அதை கண்டிப்பாக நான் அக்ரி பண்ணுறேன். ஆனால் டிஷ்யூ பேப்பரில் போடும்போது என்ன ஆகுதுன்னா அது ரொம்ப டெலிகேட்டாக அதை எடுத்து இன்னொரு ஒரு மீடியாவுக்கு நம்ம மாற்றுறதுக்குள்ளே போதும் போதும் அதிலே பாதி வந்து டேமேஜ் பண்ணுற மாதிரி ஆயிடுதுங்க. அது கொஞ்சம் கஷ்டமான வேலையும் கூட. அதனால் எனக்கு வந்து ரொம்ப இஷ்டப்பட்ட இன்னொன்று பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து என்னோட இந்த சாயில் இதில் போடுற சாயில் மீடியா இதுதான். டிஷ்யூ இது கோகோபீத்தோட ஓகே தான், அதுவும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஓகே தான். பட் என்னென்னா இது எல்லாத்தையுமே நாற்றுகளை ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே நம்ம வேறு ஒரு தொட்டிக்கு மாற்றிடணும். இவ்வளோ நெருக்க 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 வந்து இருக்கவே கூடாது. சீட்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வெடிச்சு வரும். சீட்ஸ் போட்டது அங்கே பாரு பிங்க் கலரில் வந்திருக்கு. இந்த இதை பாருங்களேன். சீட்ஸ் போட்ட இவங்களை வந்து என்ன பண்ணணும்னா இப்போ இருக்கிற டெம்பரேச்சருக்கு எல்லாம் ஃபார்ட்டி டிகிரி இருக்குது. இப்போ இருக்கிற டெம்பரேச்சருக்கு இதை நிழல் பகுதியில் தான் வைக்கணும். அதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். அடினையும் மூண்டி வச்சாலும் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன். விதைகள் போட்டாலும் அதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். ரெயின் லில்லிக்கும் அதான் ஃபாலோ பண்ணுறேன். டேரக்ட் சன்லைட்டுக்கு நான் வைக்கிறதே இல்லை. அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஒபீசம் சீட்ஸ் தான். இதோட கலர் இது எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்களேன். ஸோ இதோட சீட்ஸ் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி இதாக தான் இருந்துச்சு எனக்கு சைஸ். இது பெருசு பெருசாக இருந்துச்சு. பார்த்தா என்ன பாருங்க, ஜெர்மினேட் ஆகி எப்படி வந்திருக்குது பாருங்கள். இதை மழைக்கு நனைய விடக்கூடாது டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் வரைக்கும். எப்போ ரீபாட் பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் கொஞ்சம் மெச்சூர் ஆனதுக்கப்புறம் மழைக்கு நனைய விட்டோம்னா ஓரளவு நல்லாயிருக்கும். அப்போ எப்படி சிஸ்டர் இதை காப்பாற்றுறதுன்னு கேட்டால் மழைக்கு நனைய விடாததுக்கு என்னென்ன ப்ரொடெக்ஷன் பண்ணி வச்சுக்கணுமோ அதெல்லாம் பண்ணி வச்சு ஒரு கேரி பேக் வச்சு இது மேலே கவர் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம். நீங்கள் மழை வர்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னா. இல்லைன்னா நான்லாம் என்ன பண்ணுவேன்னா போய் போர்ட்டிகோ கீழே வச்சிருவேன். இல்லைன்னா என்னோட தார்பலின் போட்டு அந்த இதுக்கு கீழே நான் இதை வச்சு அப்படி தான் காப்பாற்றிட்டு இருக்கேன். மழைக்கு நனைய விட்டோம்னா ஜெர்மினேட் ஆனாலும் ஃபுல்லாக ஜெர்மினேட் ஆயிடுச்சு ஆனால் போயிடுச்சு அப்படின்னு தான் வந்து வரும். இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி தான் ரிசல்ட் வந்து வந்திருக்குது. என்னென்ன சீட்ஸ் இப்போ இங்கே இருக்காங்கன்றதை காமிக்கிறேன். ஃபார்முக்கு நம்ம போகல, நம்ம வீட்டில் வச்சு சொல்கிறேன். அழகாக இது டார்க் அவுட்லைன் ரெட்டு வந்து கம்பல்சரி வரும்ல, அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு வெரைட்டியில் இங்கே சீட்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்ட்ராபெரி பிளாசம்னு என் தங்கங்கள் வச்ச பேர் தான் இவங்க. என்னோட செல்லக்குட்டி. இவங்க வந்து இந்த வெயிலுக்கு ரொம்பவே வெளுத்து போகிறாங்க. கலர் ஆக்சுவலி இப்படியே இருக்காது, இன்னும் சூப்பராக இருக்கும். என்ன அழகாக இருக்குது பாருங்கள், செம க்யூட்டு. இது வந்து என்னோட சீட் க்ரோன் பிளான்ட்டுங்க பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃபில் வரக்கூடிய சிங்கிள் பெட்டல் ஹை ப்ளூமர் அவங்களோட சீட்ஸ் தான் இவங்க. இந்த சீட் ஓ my காடுங்க பாருங்க, நம்மளோட எதிரி சீட்ஸோட எதிரி வந்து இவன் தாங்க. எப்படி இருக்கு பாருங்க, வந்து அப்படியே ஓட்டை போட்டு சீட்ஸை உள்ள ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. பார்த்தீங்கன்னா அடிச்சு கொண்டு போட்டுருங்க, அவ்வளோதான். ஏய் என்னடா பப்பி ரெண்டையும் பாருங்க. இது வந்து இதில் பூ வருது, கொட்டுது. பார்ப்போம் இது என்னன்னு தான் பூக்கும் அப்படின்றது. ஏன்னா எனக்கு இது என்ன பூன்றது மறந்து போச்சு. சீட்ஸ் மட்டும் வந்திருக்கு. சம்டைம்ஸ் எமர்ஜென்சிக்கு என்ன பண்ணுறது, இந்த மழை காலங்களில் இருக்கிற சீட்ஸ் வந்து இப்படி எடுத்தோன்னா உள்ளே உப்பி போய் இருக்கும். அதை வச்சோனாலும் அது கண் கண் வளர்ந்து வந்ததை வச்ச மாதிரியான ஒரு இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ்லேயே ஸ்ப்ரவுட் ஆயிடுது. அந்த குப்பிக்குள்ளே வந்து என்ன ஆயிடுதுன்னா சீட்ஸ் வந்து ஸ்ப்ரவுட் ஆயிடுது. அந்த ஸ்கின் அவுட் ஆகி அந்த சீட் பாடுலேயே வந்து இது வந்துடுது. அந்த மாதிரி வரக்கூடாதுன்றக்கா நான் இது வந்தால் வந்து வருது, போனால் போதுன்னு இந்த இடத்துல போட்டு விட்டேங்க. இது பாருங்கள் எவ்வளோ கிளஸ்டராக எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஆக்சுவலி நான் சேஞ்ச் பண்ணணும் சேஞ்ச் பண்ணணும். இதில் எது எதெல்லாம் பெருசு பெருசாக இருக்காங்களோ அவங்கள முதல்ல எடுத்து எடுத்து வேறு வேறு இடத்துக்கு மாற்றணும். இது வந்து எனக்கு ஜாக்பாட்டுன்னு தான் சொல்லணும். நான் இது வரும்னு நினைக்கவே இல்லை, ஆனால் எனக்கு வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சீட் க்ரோன் சீட் க்ரோன் என்னோட ஒயிட் பியூட்டிஃபுல் டைனி டைனியாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது சீட்ஸே நிறையவும் இது கொடுக்கும். இந்த வருஷம் என்னன்னு தெரில, நல்லா பூக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. நிறைய சூப்பரான பிளான்ட்டுங்க. என்னோட உயிருங்க இது சொல்லப்போனால், அப்படி ஒரு பிளான்ட் இது. இங்கே பாருங்கள் க்யூட்டாக எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ அடினியம் வந்து சீட் போட்டு வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒபீசம் இந்த மாதிரி Arabicum ட்ரை பண்ணலாம், நல்லாவே வரும். பட் இந்த இது சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரி இது எப்படி நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க தங்கங்களா. இங்கே பாருங்கள் க்யூட்டாக இருக்குதுல்ல அதெல்லாம். அடினியம் டூர் நான் தனியாக போடுறேன். நிறைய பூக்கள் வந்திருக்குது, நிறைய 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 பூக்கள் வந்திருக்குது. நிறைய கொத்து கொத்து கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள். க்யூட்டாக இருக்குல்ல அந்த கலரெல்லாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. So cute. இது இங்கே பாருங்கள் சிங்கிள் பெட்டல் வெரைட்டிஸு. இவங்க சம்மர் ஸ்னோவை பாருங்கள், என்ன அழகாக இருக்காங்கல்ல. சாண்டா கிளாஸில் இவங்க வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இதுக்கு வேறு பேர் காமனாக சாண்டா கிளாஸ்ன்னு சொல்கிறது. ஆ இங்கேருந்து பாருங்கள் எப்படி போகுது பாருங்கள், இதோட லுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. What is this? மொட்டில் அந்த பழைய பூவோட இது போய் எப்படி விழுந்து கிடக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய பூங்க, அம்மாடி, ரொம்ப பெரிய சுவாசிக்கும் இது. மொட்டே பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி. வாவ், என்ன ரெட்டுங்க இது. ச்சே, சூப்பராக இருக்குதுல்ல, செம்ம ரெட்டுப்பா. அப்புறம் வந்து அப்படியே பிங்காக மாறுதுங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஓகே தங்கங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வா, அதுக்கடுத்து இங்கே பாரு ரெட் சக்குரா. ரெட் சக்குரா சூப்பராக. ஏதோ ஒரு இதில் பார்த்தேன் நான். இதை வந்து ஏதோ பேரை போட்டு ஒருத்தவங்க சேல் பண்ணுறாங்க, அவங்களும் பியூட்டிஃபுல்னு ஒரு இடத்துல போட்டிருந்தாங்க. இது பேர் ரெட் சக்குரா தங்கங்களா. இந்த எல்லோ சிங்கிள் பெட்டல், இது ஒரு பேர் உண்டு இதுக்கு, இதையும் மறந்துட்டேன் நான். இது வந்து பாருங்க, இலையே இல்லை, பூவை பாருங்களேன். என்னோட ஃப்ரெண்டு, என்னோட சீனியர், என்னோட மென்டார் ஒருத்தவங்க இருக்காங்க அடினியமில், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு. அவங்க தான் சொல்லுவாங்க, மழை வந்து அதுக்கப்புறம் இலை வராமல் பூ வர்ற வெரைட்டி இருக்குது, பூ வந்து அப்புறம் இலை வர வெரைட்டி இருக்குது, இப்படிலாம் சொல்லுவாங்க. நான் சிரிப்பேன் அவங்க பேசுறத பார்த்து, ஆமாம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தா ஆமாங்க, இது பாருங்கள், மழை வந்து இலையெல்லாம் கொட்டி இது பண்ணி பூ மட்டும் வந்துட்டுருக்குங்க பாருங்க. மொட்டை பாருங்களேன், அங்கே பாருங்க, இங்கே மொட்டு, இங்கே மொட்டு, இது மொட்டு, இது மொட்டு, வெறும் மொட்டா தான் வந்திருக்கு. இது அந்த மாதிரி வெரைட்டி தான் போலங்க பாருங்க, வெறும் மொட்டா தான் இருக்குது இதில் ஃபுல்லாகவே. பூவே கா இது இலையவே காணோம். அழகாக இருக்குல்ல. Happy gardening.